இப்போ என்ன உனக்கு?
இப்போ எதுக்கு கத்துற? வீடியோ பண்ணலாம்னு சொல்லி கூப்பிடுற, எதுக்கு கத்துற?
இப்போ எதுக்கு வீடியோ பண்ணணும்னு கேட்குறேன்.
எதுக்கு வீடியோ பண்ணக்கூடாது?
வீடியோவில் அசிங்க அசிங்கமாக கமெண்ட் அடிப்பானோ, பரவாயில்லையா?
என் கூடலாம் உனக்கு அப்படியே வீடியோ போடுறதுக்கு அப்படியே உனக்கு வலிக்கும். எவளாவது இடுப்பை காட்டிக்கின்னு அப்படியே ஆட்டிக்கின்னு வருவா பாரு, அவ கூட போய் நான் வீடியோ போடுறதுக்கு உனக்கு அப்படியே இனிக்கும். சரியா? ஆ.
உனக்கு தெரியுமா?
நான் அந்த அவர்கிட்ட சொல்லி போட சொல்லுவேன் நான்.
ஆ, யார்கிட்ட?
ஆ.
என் ஃபோனை கொடுத்தா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, நீ இப்போ சொல்லுவியா?
ஆ.
ஆ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வந்து இப்போ வந்து கப்புள்ஸாக ஜோடியாக வந்து வீடியோ போட போகிறோம். எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரியா? ஏங்க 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 வீடியோ பண்ணலாம் கப்புள்ஸாக வாங்க.
என்ன அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணு, சும்மா டென்ஷன் ஆகிட்டு இருக்காத.
இது பாருங்களேன், வீடியோ பண்ணலாம்.
இப்போ என்ன உனக்கு?
இப்போ எதுக்கு கத்துற? வீடியோ பண்ணலாம்னு சொல்லி கூப்பிடுற, எதுக்கு கத்துற?
இப்போ எதுக்கு வீடியோ பண்ணணும்னு கேட்குறேன்.
எதுக்கு வீடியோ பண்ணக்கூடாது?
வீடியோவில் அசிங்க அசிங்கமாக கமெண்ட் அடிப்பானோ, பரவாயில்லையா?
பரவாயில்ல.
என்ன பரவாயில்ல?
ஆ.
எந்த உலகத்தில் எந்த கப்புள்ஸாவது வீடியோ போட்டு அதில் அசிங்கமான கமெண்ட் வராத பார்த்துருக்கியா?
அது என்ன பண்ணாலும் பேசதான் செய்வாங்க. அதுக்காக என்ன பண்ண சொல்ற? அதுக்காக நமக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணாம இருக்கணுமா? என்ன முறைக்கிற? வா வீடியோ பண்ணலாம் வா. ம்.
மரியாதையாக கட் பண்ணு, சும்மா தேவையில்லாத டென்ஷன் ஆகாத, ஃபோனை உடச்சிடுவேன். 4 நாளைக்கு முன்னாடி தான் ஃபோனு உடஞ்சி 4000 ரூபாய் செலவாச்சு, மறுபடியும் என்ன உடைக்க வச்சிடாத.
இப்போ என்ன வீடியோ போடலாம் வா. சும்மா என்கிட்ட நை நைலாம் பேசிட்டு இருக்காது, வீடியோ போடலாம் வா.
அவன் ஏற்றி விட்டு போனவொடனே நீ இப்போ கப்புள்ஸாக வீடியோ போடலான்னு அதுக்கு தகுந்த மாதிரி நீ இப்போ இது பண்ணுறியா?
அவன் ஏற்றி விட்டு போனான் அப்படின்லாம் இல்லை. அவன் என்ன ஏற்றி விட்டு போனான்? வீடியோ எல்லாரும் போடுறாங்க, நீங்களும் போடுங்கன்னா சொல்லிட்டு போனான். இதுல என்ன இருக்கு? அதுல என்ன ஏற்றி விட்டதுல இருக்கு? அதுல என்ன ஏற்றி விட்டது இருக்கு சொல்லு பார்ப்போம். ஓவரா சீனெல்லாம் போடாத சரியா? ஓவரெல்லாம் இது சீன் போட்டு ஓவரெல்லாம் முறைச்சிக்கலாம் இருக்காத. வா வீடியோ பண்ணலாம் வா. ஏந்திரு. நல்லா சூப்பரா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு சிங்கு சான் சிங்கு சான் டான்ஸ் ஆடலாம் வா. எழுந்துரு எழுந்துரு. இந்த பாரு, என் கூடலாம் உனக்கு அப்படியே வீடியோ போடுறதுக்கு அப்படியே உனக்கு வலிக்கும். எவளாவது இடுப்பை காட்டிக்கின்னு அப்படியே ஆட்டிக்கின்னு வருவா பாரு, அவ கூட போய் நான் வீடியோ போடுறதுக்கு உனக்கு அப்படியே இனிக்கும். சரியா? ஆ. என் கூட வீடியோ பண்ண சொன்னா உனக்கு அப்படி பண்ற நீ. எழுந்துரு, வீடியோ போடலாம், எழுந்துரு.
வீடியோ எடு, ஃபுல்லாக எடு, இன்னைக்கு ஃபுல்லாக எடு சரியா?
ஆ ஆ சரி எடு.
காலையிலேருந்து சாயங்காலம் நைட்டு வரைக்கும் வீடியோ எடு சரியா?
சரி எடுக்கிறேன்.
எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுவேன்? எப்படி அப்லோட் பண்ணுவேன் உனக்கு தெரியுமா?
நான் அந்த அவர்கிட்ட சொல்லி போட சொல்லுவேன் நான்.
ஆ, யார்கிட்ட?
ஆ.
என் ஃபோனை கொடுத்தா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, நீ இப்போ சொல்லுவியா?
ஆ.
ஆ?